ஆரூரா தியாகேசா. நகர நிர்மாணம் செய்வித்த லீலை. ஒரு சமயம் காசிய மகரிஷி 1000 வருஷம் ஒரு காலால் நின்று நீட்டிய கையுடன் கடுமையான தவம் புரிந்தார். அவர் பக்தியை கண்டு மகிழ்ந்த கைலாசபதியான சங்கரர் பார்வதி தேவியுடன் அவருக்கு காட்சியளித்து அவர் வேண்டியபடி சாதுகளுக்கு தீங்கிழைக்கும் அசுரர்கள் அழிய கடவர், யாகங்களினால் களிப்படையும் தேவர்கள் வாழக் கடவர் என்று வரமளித்துவிட்டு கைலாசகிரியை அடைந்தார். உடனே மனத்தில் விஸ்வகர்மாவை நினைக்கவே அவன் கூப்பிய கையுடன் அவர் முன் தோன்றி வணங்கி நின்றான். அப்போது பரமேஸ்வரன் அவனுக்கு ஆசி கூறி அவனை நோக்கி, விஸ்வகர்மாவே, ஜம்பு தீவில் உள்ள பாரத வருஷத்தின் தென்பாகத்தில் காவேரி ஆற்றின் தென்கரையில் ஒரு திவ்ய கஷேத்திரத்தை அடைந்து நாம் ஜீவராசிகளுக்கு தரிசனம் அளிக்க நிச்சயம் செய்திருக்கின்றோம். இப்போது நீ அங்கே போய் நகர நிர்மாணம் செய்வாய். அந்த கஷேத்திரத்துக்கு செல்லும் வழியை சொல்லுகிறேன், கேட்பாயாக. கைலாச மலையிலிருந்து புறப்பட்டு 130 யோசனை தூரம் தெற்கு முகமாக சென்றால் உனக்கு எதிரில் தபனகிரி தோன்றும். அங்கிருந்து 50 யோசனை தூரம் தென்கிழக்கு முகமாய் போனால் வித்தியமலை காணலாம். அங்கிருந்து 200 யோசனை தூரம் தெற்கு போனால் சேகரி உன் கண்களுக்கு புலப்படும். அங்கிருந்து தெற்கு முகமாய் 70 யோசனை தூரம் செல்வாயாகில் மகோததிக்கு மேற்கில் சாரமான சோழ நாடு விளங்கும். காவேரி நதிபாயும் சோழ நாட்டின் சிறப்பை விண்ணோர்களும் அறிவார்கள். அந்த நாடு முழுவதிலும் தமாலம், கிருதமாலம், புன்னாகம், சரளம், வகுளம், கேசரம், சரளம், தித்தம், கதம்பம், குடஜம், நீபம், கர்ஜாரம், கதலம், காரிகேலம், சூதம், பனசம் முதலிய சார விருஷங்களும் பல பல விருஷங்களும் நிறைந்திருக்கும். மந்த மாருதம் உலாவும் சோலைகளில் சண்பகம், மல்லிகை, குரவகம், குந்தம் முதலிய புஷ்பங்களின் தேனை உண்டு களிக்கும் வண்டுகளின் பாடல்கள் இன்பத்தை அளிக்கும். குயில் கூவும் சோலை சூழ்ந்த சோழ நாட்டில் நாடக பயிற்சி எங்கும் விளங்கும். சிறந்த பசுக்களும் குதிரைகளும் மான்களும் மயில்களும் குயில்களும் விசேஷமாய் எங்கும் காணப்படும். இந்த நாட்டில் எனக்கு இருப்பிடங்கள் அநேகம் உண்டு. அவற்றுள் சோழ நாட்டின் கீழே உள்ள வேணுவனத்தை அழித்து ஒரு சிறந்த நகரமாக நிர்மாணம் செய்வாய். அவ்வனத்தின் நடுவே அனந்த தீர்த்தம், வாமன தீர்த்தம், மங்கள தீர்த்தம், சந்திர தீர்த்தம், சரஸ்வதி தீர்த்தம், கமல தீர்த்தம் முதலிய புண்ணிய தீர்த்தங்கள் பல உள்ளன. அவற்றுள் கமலாலயத்தின் கீழ்கரையில் நமது வடிவமாகிய வன்மீக லிங்கம் ஒன்று விளங்குகின்றது. அந்த பிரதேசத்தை மத்தியாக வைத்துக்கொண்டு வேணுவனத்தை அழித்து நகர நிர்மாணம் செய்வாய். ஒரு யோசனை அகலமும் 2 யோசனை நீளமும் உள்ளதாக ஒரு புறத்தை உண்டாக்குவாய். தென்மேற்கு பாகத்தில் நமக்கு ஒரு அழகிய ஆலயத்தையும் வடகிழக்கில் மகாராஜாவின் அரண்மனையும் அமைப்பாய்.
சதுஷ்டிகாஸ்வரமாய் நகர நிர்மாணம் செய்வது ஒவ்வொரு பத்தியிலும் 10 10 வீதிகளும் 12 12 உபவீதிகளும் 4 வீதிகள் கூடுமிடத்தில் ராஜ வீதிகளும் அமைப்பாய். வசந்த மண்டபம், கிரீஷ மண்டபம், வார்ஷிக மண்டபம், கார்த்திகை மண்டபம், அபிஷேக மண்டபம், மந்திராஹீதி மண்டபம், அலங்கார மண்டபம், கல்யாண மண்டபம், லீலா மண்டபம் முதலிய மண்டபங்களும் பாகசாலை, திரவியசாலை, கோசாலை, கொடிமரம், மதில்கள், கோபுரங்கள், குளங்கள், கிணறுகள், மேடைகள், படிகள், சுபகாரியங்களை செய்யும் பெரிய இடங்கள், சிறிய இடங்கள் முதலியனவும் நிறைந்த சிறந்த ஆலயத்தை நமக்கு நமது தேவிக்கும் கணேசன், சண்முகன் முதலிய பரிவாரங்கள் தக்கவாறு அமைப்பாய். ராஜசபை, மந்திரி சபை, ஆலோசனை சபை, அபிஷேக சாலை, அலங்கார சாலை, போஜன சாலை, சங்கீத சாலை, கர்த்தன சாலை, நயனசாலை, கோசாலை, குதிரை சாலை, யானை சாலை, ரத சாலை முதலிய சாலைகள் நிறைந்த ராஜபவனத்தை அமைப்பாய். காவலாளிகள் சூழ்ந்த வீதிகள் தோறும் ஆகாயத்தை அளாவிய மாடிகளும் ஸ்வர்ண மேடைகளும் நவரத்னங்கள் இழைத்த சயனஸ்தலங்களும் நிறைந்தனவாக ஜனங்களின் வாசந்தலங்கள் அமைப்பாய். வாவிகளும் பொய்கைகளும் சோலைகளும் சூழ்ந்து குளிர்ச்சி பொருந்தி விளங்கும் அந்நகரத்தைச் சுற்றிலும் பகைவரால் தீண்ட முடியாத அகழிகளும் எந்திரங்களும் காவலாளிகள் இருப்பிடமும் மறைவாக இணைக்கப்பட்ட உறுதியான மதில்களுடன் கூடிய கோட்டை அணிமையும் அமைப்பாய். தோரணங்களும் தவஜபடங்களும் நிறைந்த ராஜ வீதிகள் நீர் தெளித்தலும் புஷ்பாலங்காரமும் எப்போதும் நிறைந்து வானவரும் மன்னவரும் வியக்கத்தக்கபடி நகரத்தை அமைப்பாய் என்று கட்டளையிட்டார். அப்போது அவரது பாத கமலங்களை மனத்தில் தியானித்து அவர் உரைத்தவற்றை விடாமல் கவனமாய் கேட்டு வந்த விஸ்வகர்மன் காவேரியின் தென்கரையில் உள்ள வேணுவனத்தின் அருகே வந்து நின்று வலைக்கையை நீட்டி கொஞ்சம் அசைத்து வாயினால் ஒரு மந்திரத்தை உச்சரித்தான். நிமிஷ நேரத்துக்குள் பெருங்காடாக இருந்த இடம் தெரியாமல் மறைந்து போயிற்று. அமராவதி போலவும் அழகை போலவும் போகவதி போலவும் மிக்க சிறப்புடன் கூடிய ஒரு நகரம் பூமியிலிருந்து வெளியே கிளம்பிற்று. தமது லீலைக்கு தக்கபடி எவ்வித அழகுடன் அமைய வேண்டுமென்று பரமேஸ்வரன் விஸ்வகர்மாவுக்கு உத்தரவிட்டாரோ அதை காட்டிலும் 1000 பங்கு அதிக அழகு வாய்ந்ததாக ஒரு நகரத்தை அவன் நிர்மாணம் செய்தான். நெடுநாளாயிருந்த வேணுவனம் மறைந்து திடீரென்று அங்கே ஒரு நேர்த்தியான நகரம் தோன்றுவதை கண்ட தேவர்கள் முனிவர்களும் மனிதர்களும் வியப்புற்று, இங்கே பரமேஸ்வரனுடைய சாநித்தியம் உண்டாகும் போல் தோன்றுகிறது. இல்லாவிடில் இப்படிப்பட்ட நகரம் உண்டாவதற்கு காரணமில்லை. நாம் ஈசனை அப்போது தரிசிப்போம் என்று நிச்சயம் செய்து கொண்டும் சில சில புண்ணிய தீர்த்தங்களில் கரைகளில் யோகம் செய்து கொண்டு ஈஸ்வரனுடைய ஆவிர்பாகத்தை எதிர்நோக்கி இருந்தனர். ஆரூரா தியாகேசா. ஆரூரா தியாகேசா. நகர நிர்மாணம் செய்வித்த லீலை. ஒரு சமயம் காசிய மகரிஷி 1000 வருஷம் ஒரு காலால் நின்று நீட்டிய கையுடன் கடுமையான தவம் புரிந்தார். அவர் பக்தியை கண்டு மகிழ்ந்த கைலாசபதியான சங்கரர் பார்வதி தேவியுடன் அவருக்கு.